நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளுடைய எதிராளியை எந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு தெரியுமா? இல்லாட்டி அவங்களோட போட்டி போடுறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க உட்காரும் பொழுது அவங்களுடைய அஹ், பின்புறம் வந்து ஒரு கதவு இருக்கிற மாதிரி நீங்கள் உட்கார வச்சிங்களா இருந்தால், அது அவங்களுக்கு பின்புறமாக ஒரு கதவு ஓப்பனாக இருந்தால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை செஞ்சீங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. ஒரு பயம் ஒன்று இருக்கும். யாரும் வந்து எங்களை பின்னுக்கு அடிச்சிருவாங்களோ, தாக்கிடுவாங்களோ, பின்னுக்கு யார் போகிறா, அந்த பக்கம் யார் போகிறா, அப்போ அவங்களுக்கு வேலையில் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. இப்படியும் செய்யலாம். அதாவது அவங்க உட்காரும் பொழுது அவங்கள சுவர் பக்கத்தில் இல்லாமல், அவங்களுக்கு முன்னுக்கு நிறைய ஸ்பேஸ் இல்லாமல், அவங்களுக்கு பின்னுக்கு நிறைய ஸ்பேஸை வச்சு அவங்கள இன்னும் முன்னுக்கு எடுத்த மாதிரி இருந்தால், பின்னுக்கு பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருந்து அவங்க வேலை செஞ்சாலுமே பின்னுக்கு ஏதோ இருக்குது, பின்னுக்கு என்னமோ நடக்குது, இல்லாட்டி பின்னுக்கு ஏதோ ஒரு ஆக்ஷன் ஒன்று நடக்கலாம், தான் தாக்கப்படலாம், அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் பின்னுக்கு இருக்குது அப்படிங்கிற எண்ணம் அவங்க மைண்டுக்குள்ளே அதை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டில் வந்து அவங்களுக்கு வேலை செய்ய முடியாது, கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, அவங்கள எதிராளி அவங்கள தாக்கணும், இல்லாட்டி அவங்க வந்து பாதிக்கப்படணும், அவங்க அந்த கம்பெனிலேருந்து துரத்தணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இது நீங்கள் பாசிட்டிவாக யோசிங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப்பை உங்களுடைய எம்ப்ளாயிக்கு நீங்கள் உங்களோட ஆஃபீஸ்லேயோ இல்லாட்டி ஒர்க் என்வாயர்மெண்ட்டில் செஞ்சிடவே வேணாம். செஞ்சிங்களா இருந்தால் அவங்களுக்கு அந்த இடத்துல நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. ஒரு ஒர்க்கிங் டேபிளை எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கரிசனையாக இருங்க.